Actress Mrunal Thakur அவர்கள் ஒரு சில தமிழ் படங்கள் நடித்தாலும் ரசிகர்களுடைய மனசில் நீங்காத இடம் பிடிச்சவங்க. சமீபத்தில் அவங்க சொன்ன ஒரு விஷயம் எல்லாரையுமே வந்து ஷாக் ஆக்கியிருக்கு. அதாவது அவங்க சொல்லியிருக்காங்க, ரெண்டாயிரத்துக்கு மேலே இது வரைக்கும் அவங்க ட்ரெஸ்ஸில் ஸ்பெண்ட் பண்ணதே கிடையாதாம். ஒரு ட்ரெஸ் கூட ரொம்பவே காஸ்ட்லி அப்படின்லாம் வந்து ஒன்றுமே கிடையாதாம். அண்ட் ஒரு பப்ளிக் அப்பியரன்ஸுக்காக, பப்ளிக் பிளேஸில் வந்து அந்த ஒரு பப்ளிக் அப்பியரன்ஸுக்காக நான் வேணால் வந்து துணிகளை வந்து கடன் வாங்கிப்பேன், பா பாரோ பண்ணிப்பேன். அதாவது ஒரு வாடகைக்கு மாதிரி வந்து தருவாங்க இல்லையா, அந்த மாதிரி நான் வந்து பண்ணிப்பேனே தவிர ஓனாக வந்து ரெண்டாயிரத்துக்கு மேலே நான் வந்து வாங்கினதே கிடையாது. ஏன்னா நம்ம ஒரு ட்ரெஸ்ஸை வந்து திரும்ப போடுறோம் அப்படின்னா அது வந்து ரொம்ப ரொம்ப ரேராக தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு இதுக்கு நான் எதுக்கு அவ்வளோ காசை வந்து அதில் போடணும்? நான் எதில் காசு போடுவேன்னா சாப்பாட்டில் நான் காசு போடுவேன். அடுத்து மண்ணில், நிலத்தில் நான் வந்து கா காசு போடுவேன். லேண்ட் வாங்குறதுல நான் வந்து அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் காமிப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாருமே வந்துட்டு பரவாயில்லையே, பியூட்டி வித் பிரெயின், அழகு இருந்தால் அறிவு இருக்காது, அறிவு இருந்தால் அழகு இருக்காதுன்னு சொல்கிற ஒரு காலத்தில் அழகும் அறிவும் சேர்ந்து இருக்கே இந்த பொண்ணுக்கு அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் எல்லாருமே பாராட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.